இருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன், உப்பு போட்டு. பூண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய பூண்டில் ஒரு ரெண்டு மூணு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். திருக்கை மீன் வாங்கி கழுவி வச்சுருக்கோம். இந்த பாருங்க, ஜீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம். நான் அந்த இவ்வளோ மிளகு எடுத்துக்க போகிறேன். போட்டு முதல்ல வறுத்துருவோம். மிளகு ஜீரகத்தையும் வறுத்து நுணுக்கணும். இவ்வளோ இவ்வளோ எடுத்து நுணுக்கிக்கிட்டு நான் புளியெல்லாம் கரைச்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மிளகு போட்டுக்கிறேன் பாருங்கள். மிளகு நல்லா வெடிக்கட்டும். எண்ணெயெல்லாம் ஊற்றலை, வெறும் சட்டியில் தான் போட்டு வறுக்கிறேன். ஏன்னா மிளகும் ஜீரகத்தையும் ஒன்றா போட்டோம்னா மிளகு சமயத்துக்கு வெடிக்காது, ஜீரகம் கருகி போயிடும். அதுக்காக தான் இதை முதல்ல இது பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை வேறு வாங்காமல் வந்துட்டுங்க. எங்கள் வீட்டில் கருவேப்பிலை மட்டும் வாங்க மாட்டாங்க எப்போ பார்த்தாலும். செடி வச்சாலும் அதை வைக்க விட்றதில்ல. கொஞ்சம் ஓரளவு வெடிக்குது பாருங்கள். அந்த நேரத்துக்கு நான் ஜீரகத்தை போட்டுக்கிறேன். வெடிக்குது பாருங்கள். இப்போ ஜீரகம் இவ்வளோ போட்டுக்கிறேன். நல்லா போயிடும். நம்ம ரசம் வைக்கிறதோட ஒரு மூணு பங்கு வைப்போம்னா அந்த அளவு போடணும். ரசம் வைக்கிறதோட கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க. இந்த பாருங்க, இவ்வளோ போட்டுருக்கேன். இதுதான் நமக்கு உரப்புக்கு. அதுக்கு தான் மிளகாத்தூள் ரொம்ப போடக்கூடாது. இந்த குழந்த பிறந்த வீட்டிலலாம் இதுதான் நல்லா கையால் ஒட்ட ஒட்ட அரைப்பாங்க. மல்லி மிளகாய் எல்லாம் கையாலேயே அரைப்பாங்க அம்மியில் வச்சு. அந்த குழம்பே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை நாளைக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். எங்களுக்கு இன்றைக்கி தான் திருக்க மீன் கிடச்சிது. ரொம்ப நாளாக சொல்லி வச்சுருந்தேன், கிடச்சிச்சு வாங்கிட்டோம். இதை ஆறட்டும். இன்னுமே ஒன்றும் பூண்டை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அது பொரிஞ்சோன்னே நம்ம பூண்டை போட்டு வதக்கிக்கணும். அப்புறமா புளியை கரைச்சி ஊற்றி மிளகாத்தூள் போடணும். எங்கேயும் வேறு கடுகு பொரிஞ்சிட்டு பூண்டு போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இல்லை. நாளைக்கு தான் எங்கள் ஊரில் சந்தை வாங்கணும். அதான் பொம்பளைங்க போனால் தாங்க ஒன்று ஒன்று வாங்குவோம். ஒன்று வாங்கிட்டு வாங்கினா சில பேர் வாங்கி கொடுக்குறாங்க, அதை நம்ம குறை சொல்ல முடியாது ஆம்பளைங்களை. எங்கள் வீட்டில் இப்படி இருக்காங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க? ஆமாம், இதை வாங்கிட்டு வாங்கினா அது வாங்கிட்டு வரண்டாங்க. ஏதாவது ஒன்று வரும். இருக்கிற காய்கறியே திரும்பி திரும்பி வரும். ஒரு கிலோ தக்காளி வாங்கி கொடுத்தாங்கன்னா நான் அதை ஒரு வாரத்துக்கு வேணும், அதையே வச்சுக்கணும். வாங்கி கொடுக்க மாட்டார். நானும் எங்கள் பொண்ணும் போனால் தான் வாங்கிட்டு வருவோம் எல்லாமே.
நல்லா செவக்கணும். நல்லா செவந்தோன்னே அந்த வத்த குழம்பு வைக்கிற மாதிரி தான் இது. கடைசியாக ஒரு நாலு பல் பூண்டை நசுக்கி போடுவோம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நல்லா கொதித்து மீனெல்லாம் போட்டதுக்கப்புறமா கொஞ்சோண்டு போடுவோம். இந்த மிளகு ஜீரகத்தையும் நுணுக்கி நான் பவுடராக கையில் வச்சுக்குவேன், இப்போ போட மாட்டேன். நல்லா குழம்பெல்லாம் நல்லா கொதித்து எல்லாம் இது பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டில் தூவி விட்ருவோம். இந்த குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்த பிறந்த வீட்டில் அடிக்கடி எங்கள் அம்மா என்கிட்ட எல்லாம் எழுதி கொடுத்து அனுப்புவாங்க, இந்த மாதிரிலாம் செய்யணும். மிளகு ஜீரகம் பூண்டு, அவ்வளோ பூண்டு போடுவோம். அவ்வளோ பூண்டை போட்டு போட்டு எல்லாம் அரைக்கணும். மல்லி மிளகாலாம் அரைக்கணும் கையாலேயே, ஒட்ட ஒட்ட இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த பிள்ளைங்களுக்கு இது ஆகும். அப்புறம் அதாவது செவந்து வாசமாக இருக்கா. இப்போ என்ன செய்யணும், நான் மிளகாத்தூளை போட்டுக்கிறேன். குழம்பு தூள் ரெண்டு கலந்த தூள் தான் இது. நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன், மல்லித்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா அது உரைக்கி மிளகு வேறு இருக்குது. முதல்ல நம்ம குழம்பு கொதிக்கட்டும். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இதுக்கு, நல்லாயிருக்கும். நல்லா இப்போ குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டியாக வரட்டும். அப்புறமா இந்த மீனை போட்டுக்கிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மிளகு பொடியை நுணுக்கி போட்டுக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் மேலாப்பில். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இது நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும், குழம்புக்கே நல்லெண்ணெய் தான். எங்கள் வீட்டில் சிக்கன் வாங்கியிருக்கோம், அதெல்லாம் வச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் வந்துருக்குங்க, ரெண்டு பிள்ளைங்க தெரிஞ்ச பிள்ளைங்க. அதனால தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக இன்றைக்கி திருக்கை மீன் ரொம்ப நாளாக ஆசை எங்களுக்கு. அதுதான் இது நல்லா வெந்ததுக்கப்புறமா ரெண்டு பல்லு பூண்டை தட்டி போடுறேன். மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு நம்ம அப்படியே கடைசியாக இது பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளோதான் போடுறோம் பாருங்கள். இதை போட்டுட்டு இந்த மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கேன்ல அந்த பவுட்ரு, அதை போடுறேன். நம்ம இது காரமாக இருக்கிறதுனால தான் நான் மிளகாத்தூளை கம்மி பண்ணிட்டு மிளகா இது போட்டேன், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது எத்தனை நாள் இந்த குழம்பு வீணாக போகுது, நம்ம தேங்காய்லாம் ஊற்றலைல்ல, நல்லாயிருக்கும். நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்குது குழம்பு. அவ்வளோதான், கொதிச்சிச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. சூப்பரான திருக்க மீன் குழம்பு வச்சாச்சு, ரெடி ஆகிட்டு. அவ்வளோதான்.